அதிர்ஷ்டம் தரும் அக்ஷய திருதியை. அக்ஷய திருதியை சிறப்புகள் என்ன? பிரம்மன் தனது படைக்கும் தொழிலை தொடங்கியது இந்த நாளில்தான். பிரளயம் முடிந்து வெள்ளத்தில் மிதந்து வந்த கும்பத்தை உடைத்து படைக்கும் தொழிலை மீண்டும் துவங்க சிவபெருமான் அருளிய தினம். திருமகள் திருமாலின் இதயத்தில் குடிகொண்ட தினம். அதனால் தான் இன்றைய தினத்தில் லட்சுமி தேவியை மட்டும் வணங்காமல் பெருமாளையும் சேர்த்து வணங்க வேண்டும் என்பார்கள். வனவாசம் சென்ற பஞ்சபாண்டவர்கள் தவம் இருந்து சூரிய பகவானிடம் அக்ஷய பாத்திரம் பெற்ற தினமாகும். பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரன் லட்சுமி தேவியை வணங்கி செல்வத்தை பெற்ற தினம் இந்த தினம். இன்றைய தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜையை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். இயலாதவர்கள் ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்று கூறினாலே போதும் என்கிறார் திருமூலர். பாற்கடலை கடைந்தபோது ரத்தினங்கள், ஐராவதம், காமதேனு, சந்திரன், மகாலட்சுமி ஆகியோர் தோன்றினர். இப்படி அலைமகள் அவதரித்த தினம் அக்ஷய திருதியை. பிச்சாடனராக ஈஸ்வரன் ஸ்ரீ அன்னபூர்ணியிடம் பிச்சை பெற்றது இந்த நாளில்தான். கௌரவ சபையில் திரௌபதியின் மானம் காக்க ஸ்ரீகிருஷ்ணர் துகில் தந்து அருளியதும் இந்த தினத்தில்தான். பரசுராமர் அவதரித்ததும் அக்ஷய திருதியை தினத்தில்தான். இவ்வளவு சிறப்புமிக்க அதிர்ஷ்டம் தரும் அக்ஷய திருதியை தினத்தில் லட்சுமி பூஜை, குபேர பூஜை செய்வது சிறப்பாகும். இதனால் வீட்டில் செல்வம் பெருகும், லட்சுமி கடாட்சியம் உண்டாகும். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவர்கள் அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று பூஜைகளில் கலந்து கொண்டு தெய்வத்தின் அருளையும் அதிர்ஷ்டத்தையும் பெறலாம். அக்ஷய திருதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் மாதத்தில் சித்திரை மாத அமாவாசைக்கு பிறகு வரும் மூன்றாவது பிறையான அக்ஷய திருதியை திருநாள் மிகவும் மகிமை வாய்ந்தது. இந்த ஆண்டு அக்ஷய திருதியை ஏப்ரல் முப்பது புதன்கிழமை அன்று வருகிறது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட ரோகிணி நட்சத்திரம் மற்றும் புதன்கிழமை சேர்ந்து வரும் இந்த நாளில் அக்ஷய திருதியை அமைந்திருப்பது மிகவும் சிறப்பானதாகும். ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு எட்டு நாற்பத்தி ஒன்பது மணிக்கு துவங்கி ஏப்ரல் முப்பதாம் தேதி மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை அக்ஷய திருதியை திதி உள்ளது. அக்ஷய திருதியை நாளில் வாங்குவது விலையுயர்ந்த பொருளான தங்கமாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. எல்லோராலும் வாங்க முடிந்த பொருளான மகாலட்சுமியின் அம்சமான உப்பை வாங்கி வைத்தாலே போதும். தங்கம், உப்பு வாங்க ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை முதல் ஏப்ரல் முப்பதாம் தேதி மதியம் இரண்டு பனிரெண்டு வரை நல்ல நேரம் உள்ளது. பூஜை செய்ய நல்ல நேரம் ஏப்ரல் முப்பது அன்று காலை ஐந்து நாற்பத்தி ஒன்று மணி முதல் பதினொன்று ஐம்பத்தி ஐந்து மணி வரை உள்ளது. பூஜைக்குரிய இந்த நேரத்தில் வாங்கிய புதிய பொருளை வைத்து லக்ஷ்மி மற்றும் குபேரருக்கு பூஜை செய்யலாம். லக்ஷ்மி தேவியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் பெருகும். இந்த வருடம் அக்ஷய திருதியை என்று சோபன யோகமும் சர்வார்த்த சித்தி யோகமும் உள்ளது. இது பகல் பனிரெண்டு இரண்டு மணி வரை இருக்கும். இந்த யோக நேரத்தில் லட்சுமி நாராயண பூஜை செய்தால் செல்வம் பெருகும், லட்சுமி தேவியின் அருளும் கிடைக்கும். அக்ஷய திருதி என்று புதிய தொழில் தொடங்கலாம், வீடு மனை வாங்கலாம், ஏழைகளுக்கு தானம் செய்யலாம். அக்ஷய திருதியை நாளில் விரதம் இருப்பது, பூஜைகள் செய்வது, புதிய பொருட்களை வாங்குவது, இவற்றை விட முக்கியமானது இல்லாதோருக்கு என்ற அளவுக்கு உதவுவதும் தானமளிப்பதும் முன்னோர் கடன்களை செய்வதும் மிகுந்த நன்மைகளையும் செல்வ செழிப்பையும் தரும். அக்ஷய திருதியை என்று நாம் என்ன வாங்கலாம், என்ன தானம் தரலாம், என்ன காரியங்கள் செய்யலாம்? அக்ஷய திருதியை என்று லட்சுமி தேவி வசிக்கும் பொருட்களை வாங்கலாம். அது தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களாக மட்டுமின்றி பச்சரிசி, வெல்லம், உப்பு, துவரம் பருப்பு, நெல்லிக்கனி ஆகியவாகவும் இருக்கலாம். என்னென்ன பொருட்களை தானம் தரலாம்?
இருக்கப்பட்டவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து இல்லாமையை நீக்க படைக்கப்பட்ட நாள் அக்ஷய திருதி. நாம் கொடுக்கும் சிறு தானமும் பல மடங்காக திரும்ப வரும். உடை, குடை, பானகம், நீர்மோர், விசிறி போன்றவற்றை தானமாக தரலாம். மருத்துவ உதவி செய்யலாம். தண்ணீர் தானம் செய்வதால் அழியாத செல்வம் பெறலாம். தயிர் சாதம் தானம் செய்தால் ஆயுள் பெருகும். திருமண தடை அகல இனிப்பு பொருட்களை தானம் செய்யலாம். அரிசி, கோதுமை முதலான உணவு தானியங்களை தானம் செய்தால் விபத்துக்கள், அகால மரணம் போன்றவை சம்பவிக்காது. அன்னதானம் செய்வதால் வறுமை நீங்கும். கால்நடைகளுக்கு தீவனம் அளித்தால் வாழ்வு வளம் பெறும். அக்ஷய திருதியை நாளில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்த பின் பசுக்களுக்கு வாழைப்பழம் கொடுப்பது சிறப்பாகும். அமாவாசை அன்று திதி கொடுக்காதவர்கள் கூட அன்றைய தினத்தில் தர்ப்பணம் செய்யலாம். அக்ஷய திருதியை நாளில் இறைவனுக்கு படைத்து உண்ணும் பிரசாதம் மிக சிறந்ததாகும். அக்ஷய திருதியை நாளில் செய்யக்கூடிய காரியங்கள்: குழந்தைக்கு அன்னப்பிரசானம், சங்கீதம், கல்வி கலைகள் பயில்வது சிறப்பாகும். சீமந்தம், மாங்கல்யம் செய்ய, விவாகம், தொட்டிலில் குழந்தையை விட கிரகப்பிரவேசம் செய்ய, காது குத்த உகந்த தினம். விவசாய பணிகளில் ஈடுபடலாம். வாகனம் வாங்க, புதிய ஆடை அணிய, மருந்து உட்கொள்ள, பயணம் செய்ய சிறந்த நாளாகும்.